ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. கடந்த இரண்டு நாட்களாக ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனஸ்தரான பிறகு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிகழ்த்திய வெகு சில மிக முக்கியமான அதிசயங்களை தான் கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தோம். அதில் தாமஸ் மன்ரோவின் அற்புத நிகழ்ச்சியை பார்த்தோம். தாமஸ் மன்ரோவுக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் அருள் செய்த அற்புத நிகழ்வை பார்த்தோம். இன்று பிருந்தாவனஸ்தரானதுக்கு பிறகாக இருபதாம் நூற்றாண்டில் அவர் நிகழ்த்திய சில சில அற்புதங்களை, முக்கியமான அற்புதங்களை பார்க்க இருக்கின்றோம். கற்பூர் எனும் ஊரில் ஆனந்ததாசர் என்பவர் வசித்து வந்தார். அவருக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் அபாரமான பக்தி. திடீர் திடீரென்று நினைத்து கொண்டு மந்திராலயத்துக்கு வந்து விடுவார். ஸ்ரீ சுவாமிகளின் பிருந்தாவனத்தை தரிசித்துக் கொண்டு ஊருக்கு சென்று விடுவார். இவ்வாறு ஒரு முறை மந்திராலயத்துக்கு ஆனந்ததாசர் வந்திருந்த போது, எத்தனை முறை நாம் மந்திராலயத்துக்கு வருகின்றோம், ஆனால் பஞ்சமுகி ஆஞ்சநேயரை தரிசிக்காமல் சென்று விடுகின்றோமே என்று அவருக்கு தோன்றியது. ஸ்ரீ சுவாமிகள் தபஸ் செய்த இடத்தை இந்த முறை தரிசித்து வர வேண்டும் என்று எண்ணத்தில் மந்திராலயத்திலிருந்து பஞ்சமுகிக்கு புறப்பட்டார். தற்போது பஞ்சமுகி ஆஞ்சநேயரை தரிசிக்க வேண்டுமென்றால் மந்திராலயத்திலிருந்து பஸ் வசதிகள் எல்லாம் இப்போது இருக்கின்றன. ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. துங்கபத்ராவை கடந்தே செல்ல வேண்டும். அப்போது துங்கபத்ராவில் சுமாராக நீர் ஓடிக்கொண்டிருந்தது. சுமார் என்றாலே நல்ல ஆழமாகத்தான் இருக்கும். ஆனால் மறுகரைக்கு செல்வதற்கு பரிசில், படகுகள் இந்த வசதியில் தான் அப்போது இருந்தன. ஆனந்ததாசர் ஒரு படகில் ஏறி மறுக்கரையை அடைந்து மூன்று கிலோமீட்டர் நடந்து பஞ்சமுகி ஆஞ்சநேயரை திவ்யமாக தரிசனம் செய்தார். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தபஸ் செய்த போது சுயம்புவாக, அதாவது ஹயக்ரீவ, கருட, ஹனுமந்த, நரசிம்ம, கபில என்ற ஐந்து முகங்களோடு தோன்றியவர் தான் பஞ்சமுகி ஆஞ்சநேயர். பஞ்சமுகி ஆஞ்சநேயர் இருக்கும் இடம், அதாவது ஸ்ரீ சுவாமிகள் தபஸ் செய்த இடம் ஏறக்குறைய கானகத்தை போன்றிருக்கும். ஒன்றின் மீது ஒன்றாக சில பாறைகள் அமைந்து இயற்கையாகவே அமைந்திருந்த ஒரு குகையை போன்ற இடத்தில் இருந்த பஞ்சமுகி ஆஞ்சநேயரையும் கோலாப்பூர் மகாலட்சுமியும் ஸ்ரீ சுவாமிகள் பிரதிஷ்டை செய்திருந்த சிவலிங்கத்தையும் திருப்பதி வெங்கடாஜலபதியும் தரிசித்துக் கொண்டு அதிக மனநிறைவோடு மந்திராலயத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்தார் ஆனந்ததாசர். நிலங்களின் வரப்பில் நடந்து துங்கபத்ரா நதிக்கரைக்கு வந்தார். அவர் பஞ்சமுகிக்கு வரும்போது இருந்ததை விட கூடுதலாக ஆற்றில் நீர் ஓடுவதை உணர்ந்தார். இருந்த போதிலும் கரையோரம் படகோட்டிகள் அமர்ந்திருந்தார்கள். படகோட்டிகளிடம் சென்று, ஏனையா என்னை அக்கறையில் சேர்க்க முடியுமா என்று கேட்டார். இல்லை சுவாமி, பரிசில் இந்த தண்ணீரிலே போகாது.
ஏனப்பா, நீர் முன்னை விட கொஞ்சம் தானே அதிகமாக போகின்றது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நாங்களும் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தோம். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் வெள்ளம் அதிகமாயிட்டே இருக்குது. இன்னும் அதிகமாகிறதுக்கு முன்னால் என்ன அந்த கரையை விட்டுடுங்களேன். ஸ்ரீ ராகவேந்திரை தரிசிக்க துடித்தார். வேணாம் சாமி, கம்முன்னு இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது கிராமத்துக்கு போயிடு, வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் போய்க்கலாம். ஆனந்ததாசர் ஏதும் பேசாமல் சிறிது நேரம் தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தார். அங்கிருந்த படகோட்டிகளில் ஒருவன், பாவம் சுவாமிக்கு என்ன அவசர வேலையோ என்னவோ, நான் போயிட்டு வரேன் என்றான். ஆனந்ததாசர் மகிழ்ச்சியுடன் அவன் பரிசலில் அமர்ந்தார். மற்ற படகோட்டிகள் வேண்டாம் என்று தடுத்தும் ஸ்ரீ சுவாமிகளை ஸ்மரித்தவாறே பரிசலில் பயணமானார். பாதி ஆற்றை பரிசலில் கடந்து கொண்டிருந்த போது துங்கபுத்ராவில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. காட்டாற்று வெள்ளம் என்று சொல்வார்களே, அதே போல அதி வேகமாக பயங்கரமான வெள்ளமாக இருந்தது. அது பரிசலை தத்தளிக்க வைத்தது. அவர்கள் சென்ற பரிசல் ஒரு சுழலில் சுக்கி அப்படியே கவிழ்ந்து விட்டது. படகோட்டி தன்னையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீச்சல் அடித்து உத்வேகத்தோடு கரையை நோக்கி நீந்தலானார். ஆனந்ததாசர் தனது பெயரில் பெயரில் இருந்த ஆனந்தத்தை இழந்து நீச்சல் தெரியாமையினால் திண்டாடி தவித்தார். குரு ராகவேந்திரா, உன்னை கண்டு தரிசிக்க வேண்டும் என்று உத்வேகத்தால் தானே வெள்ளத்தையும் பொருட்படுத்தாது பயணித்தேன். அந்த அப்பண்ணாச்சாருக்கு அருள் புரிந்த தெய்வமே, என் விதி இப்படிதான் என்று நிர்ணயித்திருந்தால் நான் என்ன செய்ய முடியும் என்ற வேதனையோடு நீரில் மூழ்கி கொண்டிருந்தார். அப்போது ஒரு கை அவரின் தலைமுடியை பற்றி நீருக்கு வெளியே இழுத்தது. தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.